கால கனவு சொல்ல பாஜக வந்து பிரச்சாரம்.
யாருது?
இந்துக்களுடைய 100 ஆண்டு கால கனவு இது. பல ஆண்டுகள் ஏற்றாம இருந்ததுனால இனிமேல் விற்க முடியுமா? இது ஒரு பண்பாட்டு புரட்சி தானே அப்படின்னு சொல்றாங்க.
பல இந்துக்களுக்கு ஒருவேளை சோறே 100 ஆண்டுக்கு மேல கனவா இருக்கு. என்ன பண்ணலாம்? பாலு கலாத குழந்தை, கல்வி கேங்காத மாணன், வேலை கலையாத இளைஞன், இதுதான் என் கனவு இந்தியான்னா பகத்சிங். அடிமை இந்தியாவில் 79 ஆண்டு ஆயிடுச்சுன்னு அப்படியே இருக்கே, அப்படியே இருக்கே. இந்துக்கு ஒரு கனவு, இந்தியாவுக்கு ஒரு கனவு. இது எப்படி ஒரு ஆளுகிற ஒரு கட்சி ஒரு நாட்டுல இந்து மக்களின் ஒற்றுமைன்னு பேசுது. இந்துக்களுக்கு ஒரு கனவு இருக்குங்குது. இந்திய மக்களின் ஒற்றுமைன்னு தான் பேசணும். நாட்டின் மிக உயர்ந்த இடத்துல இருக்க ஐயா உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து சொல்றாரு, இது இந்து மக்களின் ஒற்றுமை, இந்து மக்களின் எழுச்சிங்கிறப்பல, ஒற்றுமைங்கிறப்பல. அப்ப இந்திய மக்களின் ஒற்றுமை என்ன ஆகும்? எப்படி? அப்ப ஒரு மதத்துக்கு ஒரு கனவு இருக்கு. எப்படி எப்படி இது என்ன கனவு? இது விளக்கேத்துறது. பல வீடுல விளக்கு இல்லாம இருண்டு கிடக்குது.